இந்த நிகழ்ச்சியை டெல்டா மாவட்டத்தில் சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணாச்சி ராஜேந்திர நாடார் அவர்களுக்கும் அவர்களுடன் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இங்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நாடார் சமுதாயத்தின் செல்ல பிள்ளை, பத்திரகாளியின் மூத்த பிள்ளை, நமக்கெல்லாம் அண்ணன் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் உங்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த கரகோஷம்லாம் பத்தாது, அண்ணன் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, எவ்வளவு தடையை மீறி வந்திருக்காங்க. காவல்துறை எவ்வளவு அடக்குமுறை செய்து அதை மீறி பர்மிஷன்லாம் வாங்கிட்டு உங்களை பார்க்கறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பொறுமை காத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மகளிர் சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நாடார் முப்பெரும் விழா, இந்த முப்பெரும் விழாவை வந்து இன்னைக்கு சீரும் சிறப்புமாக பண்ணிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் இப்ப அண்ணன் ஸ்டீபன் சொன்ன மாதிரி வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் அண்ணன் அவர்களின் ஆணைக்காக அனைத்து நாடார் சமுதாய இளைஞர்களும் தலைவர்களும் சங்கங்களும் காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு கொடையின் கீழ் ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாடார் சமுதாயத்தில் உங்களுக்கு மட்டுமே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு நல்ல முடிவெடுத்து வருகின்ற 2026 சட்டமன்றத்தில் பனங்காட்டு படை கட்சியின் சார்பாக சட்டமன்றத்தில் நாடார்களின் குரலாக முதல் குரல் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து உங்கள் குரல் ஒலிக்க வேண்டும். உங்களுடன் நீங்கள் உடன் 2-3 பேர்களை செல்ல வேண்டும். கட்சியின் சார்பாக குறைந்தது 5 வேட்பாளர்களையாவது போட்டியிட வைக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் இல்லாமல் நம்மால் எதையுமே சாதிக்க முடியாது. இன்னைக்கு வர்த்தகத்துல இருக்கோம், வணிகத்துல இருக்கோம், தொழிலதிபராக இருக்கோம், பள்ளிக்கூடங்கள் கட்டி வச்சிருக்கோம், சங்கங்கள் இருக்குது, மண்டபங்கள் இருக்குது. ஆனா அரசியல் அதிகாரம் இல்லாத அனாதைகளாக நம் நாடார் சமுதாயம் இருக்கு. என்ன இல்ல, அரசியல் அதிகாரமும் அங்கீகாரமும் இல்லை. இதே பகுதியில தம்பி அஜித்குமார் அவர்களுடைய படுகொலை நடைபெற்றது. 5 காவலர்களால் அடித்துக் கொல்லப்பட்டார். நம்மளால நம்ம நீதி கிடைக்க முடிஞ்சுதா? நீதி வாங்க முடிஞ்சுதா? வாங்க முடியல. ஏன்? நமக்கான அரசியல் அங்கீகாரமும் நமக்காக சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பேசக்கூடிய ஆட்களை நாம் சரியாக தேர்ந்தெடுத்து அனுப்பவில்லை. நீங்கள் சென்றால் அதை சரியாக செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால் நிச்சயம் ஆலங்குளத்தில் இருந்து நீங்கள் செல்ல வேண்டும். பனங்காட்டு கட்சியின் சார்பாக நிச்சயம் ஒரு 5-6 பேருக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்களையும் அழைத்து செல்ல வேண்டும். நாடார் சமுதாயத்தில் அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு அரசியல் அங்கீகாரத்தை உங்கள் தலைமையில் பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.